வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, காலை ஒளியின் தாயுமான இறைவனின் பாசத்தை கொண்டு நாம் இன்று நமது வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றோம். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். என் கண்ணீரை உமது தோற்பையில் சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? இந்த இறை வார்த்தை நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கின்றது. எங்கள் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் இறைவன் கவனிக்கிறார். நாம் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் அவர் கணக்கில் விலை மதிப்புள்ளவை. நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். இவ்வளவு சக்தி, நம்பிக்கை, ஆறுதல் நமக்கு இந்த இறை வார்த்தையில் தரப்பட்டுள்ளது. இன்று நாம் இந்த இறை வார்த்தையோடு நமது மனங்களை புனிதமாக்கி இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்ந்து இன்றைய நாளை தொடங்குவோம். இன்றைய இறை வார்த்தை திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுவர். அப்போது கடவுள் என் பக்கம் இருக்கின்றார் என்பதை நான் உறுதியாய் அறிவேன். இன்றைய இறை வார்த்தை நமக்கு கருணைமிக்க கடவுளின் நிலையை ஆழமாக வெளிப்படுத்துகின்றன. நமது துயரம் எத்தனை பெரியதாக இருந்தாலும் அது இறைவனின் கவனத்தை விட்டு விலகப் போவதில்லை. அவர் நம்முடைய கண்ணீரை கூட சேகரிக்கின்றார் என்று சொல்கிறது இன்றைய இறை வார்த்தை. நாம் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை உணர்த்துகிறது. நம்முடைய சோதனைகள் எதிரிகளால் தாக்கப்படும் போது கூட கடவுள் நம்மோடு இருப்பார் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சிக்கல்கள், கவலைகள், நெருக்கடிகள் வரும்போது அதை வெளிப்படையாக கடவுளிடம் தெரிவிக்க தயங்க வேண்டாம். உங்கள் கண்ணீரும் மனதின் துன்பமும் அவர் கவனத்தில் இருப்பது உங்கள் மனதை நிம்மதியடைய வைக்கும். எதிரிகள், பிரச்சனைகள் எத்தனை வந்தாலும் இறைவன் நமது பக்கம் இருப்பார். இதுவே நம் விசுவாசத்தின் ஆழமாக இருக்கட்டும். ஜெபம். கருணை நிறைந்த இறைவா, இன்றைய காலை வேளையில் நான் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். நான் என் துன்பங்களை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். என் கண்ணீரையும் என் மன கவலையையும் உமது தோற்பையில் சேகரித்து வைத்திருக்கும் உம்முடைய அன்பிற்காக நன்றி. என்னுடைய எதிரிகள் படையாய் நிற்கும்போது கூட உம்முடைய பாதுகாப்பும் ஆறுதலும் எனக்காக இருப்பதை உணர்த்தும் உம்மை புகழ்கின்றேன். இந்த நாளையும் என் வாழ்க்கையையும் நம்பிக்கையோடும் அமைதியோடும் தொடங்க செய்யும். என் மனதை உமது பாசத்தால் நிரப்பி எனது அசைவுகளையும் சக்தியையும் புனிதமாய் மாற்றி என்னை முழுவதுமாக உமக்கே ஒப்படைக்கின்றேன். என்னை பாதுகாத்து வழிநடத்தும் இறைவா, ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில் தோல்விகள், துன்பங்கள் கடந்து செல்லும் பாதைகள் மட்டுமே. அவை வாழ்க்கையின் இறுதி இலக்கல்ல. உங்கள் மனமார்ந்த ஜெபங்களை ஒருபோதும் மறக்கப்படாமல் அன்புடன் கேட்பவராக இருப்பார். அதனால் நம்பிக்கை வைக்கவும். கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு நொடியிலும் கூட கடவுள் உங்களை ஆற்றலுடன் வளர்த்து உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தம் மற்றும் சமாதானத்தை ஊற்றுவார் என்று உறுதியாக நம்புங்கள். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.